S K fourteen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது சவுண்ட் செக், நான் உங்க இக்னி. ஸோ நம்ம இளைய thalapathy vijay பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்துட்டாரு. ரசிகர்கள்லாம் பயங்கரமா வந்து என்ஜாய் பண்றாங்க. சில பேர் வந்து அது வேணாம் தப்பு அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு வாங்க கேட்டு தெரிஞ்சுப்போம்.
vijay சார் அப்பா பேர் தான், நீங்க சொல்லுங்களேன், நான் சொல்றேன்.
மக்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்தா ஓகே.
ஸோ சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறம் படம் இல்லைன்றது லைட்டாக ஒரு பெரிய கன்சர்ன் தான் எல்லாருக்கும்.
ஆனா இந்த எலிஜிபிள்லாம் இவருக்கு இருக்குது, நிறைய எலிஜிபிள் இருக்கு இவருக்கு.
ஆட்சிக்கு vijay சார் வந்தா கூட நல்லதுதான் சார்.
thalapathy vijay பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வராரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ அவர் சினிமாவில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரு. கஷ்டப்பட்டு அதற்கான பலன் அடைஞ்சிட்டாரு. சினிமாவிலே அடைஞ்சிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு. அதுல சினிமாவில் ஜெயிச்சு பேரு புகழ் எல்லாம் வாங்கிட்டாரு. ஆனா சினிமாவில் கிடைத்த புகழை வச்சுக்கிட்டு அரசியலை நம்ம ஜெயிச்சிடலான்னு வரது ரொம்ப சரியான கருத்தா இல்லை அப்படின்றது என்னுடைய இது. ஏன்னா சினி அரசியலுக்கு வந்திருக்காரு, எப்படி சினிமாவில் அவர் கஷ்டப்பட்டாரோ அதே மாதிரி அரசியலே முதல் நிலையிலிருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி மக்களுக்காக நிறைய களப்பணிகள் செஞ்சு அதுக்கப்புறம் மக்கள் மனதில் இடம் பிடிச்சி அதுக்கப்புறம் ஓட் பேங்கிங் நிரூபிச்சு அதுக்கப்புறம் ஜெயிச்சு வெற்றி பெற்றார். அதுதான் பண்ண முடியும். அப்படியானதான் அவர் சிஎம் ஆக முடியுமே தவிர படத்தினுடைய சினிமா ஆளுகிற பேரும் புகழை வச்சுட்டு நம்ம உடனே சிஎம் ஆயிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாருன்னு எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு தெரியாது. அப்படி நினைச்சா அது மிகவும் தவறான கருத்து. அது வந்து இன்னைக்கு இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன்ல அது நடக்கவே நடக்காது.
thalapathy vijay வருது வந்து கட்சியில ஆல்ரெடி வரேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இது அது இல்ல.
அது என்னன்னு அரசியல் வந்துட்டு தான் இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. எப்பயே வர்றது தானே நடிகன் வர்றதுதான். மக்கள் ஓட்டு போடுறத பொறுத்து தான் இது இருக்குன்னு சொல்றதுதான். நானும் தளபதி ரசிகன் தான். அவங்க படத்துல நடிச்சாங்க, இதுக்கப்புறம் படத்துல நடிக்க மாட்டாங்க. அதை பொறுத்து தான் இதா இருக்கு. இப்ப அரசியல் வருவாங்க, இதுக்கப்புறம் தான் வந்துட்டாதான் என்னன்னு தெரியும்.
அரசியலுக்கு வந்துட்டாங்க
வந்துட்டாங்க
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
அதான் வந்துட்டாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் மக்கள் ஓட்டு எப்படி இருக்கும், இதுக்கு நாடாளுமன்ற இடைத்தேர்தல்ல வந்து பெருசா போட்டி இல்லைன்னு சொன்னாங்க.
எம்ஜிஆர் மாதிரி அந்த மாதிரி இருந்தா ஓகே. இப்ப இருக்க அங்க மாதிரி இல்லாம இருந்தா ஓகே.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா.
சார் வரணும் சார், அவர்லாம் அவர்லாம் வரணும் சார். நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அவர்லாம் வந்து கண்டிப்பா வரணும். இதெல்லாம் வந்தாருன்னா கூட இந்த குடியெல்லாம் கொஞ்சம் ஒழிப்பாரு.
அந்த பிராண்ட் அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்.
சார் நாங்க வந்து எதிர்பார்க்கறது அதுதான் சார். vijay சார்லாம் வந்தாருன்னா அதெல்லாம் கண்டிப்பா செய்வா போல சார். எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆமா, எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த மனுஷன் மேல நம்பிக்கை இருக்குது. எனக்கு ஐடியா அவங்க அப்பா அது போல உண உணர்வுமா வளர்த்துருக்கிறார் விஜய் சாரை.
ம் ம்
கண்டிப்பா அவர் வருவார் சார்.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும்.
விஜய் சாருக்கு தான் ஓட்டு போடுவார்.
விஜய் சாருக்கு தானா?
ஆமா,
ஏன் விஜய் சாருக்கு தான் ஓட்டு போடுவீங்க?
விஜய் சாருக்கு ஓட்டு போடுவோம்னா
ம்
ஒரு நல்ல மனுஷன் இருக்குது சார், நல்ல தலைமை தலைமை இருக்குது, நல்ல மனுஷன் இருக்குது, நல்ல தலைமை இருக்குது.
ம்
அவருக்கெல்லாம் வந்து அதெல்லாம் சொல்லக்கூடாது நம்ம.
ம் ம் ம்
ஏன்னு கேட்கிறியா, விசாலையெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்கிறியா, நடிகர் சங்க இதுல வந்துலாம் அவரெல்லாம் ஒரு தலைவராக இருந்தவர்.
ம்
ஏன்னு கேட்கிறியா, அவர் என்ன செய்வார் ஏதா செய்வார்னு நம்மளுக்கெல்லாம் தெரியாது.
ம்
நான் விஜய் சார் வந்தாருன்னா அவங்க அப்பா சொல்லி கொடுத்தாப்புலயே சே சேர்ந்துக்க. ஏன்னு கேட்கிறியா, அவங்க அப்பாலாம் வந்து அந்த காலத்திலேயே வந்து ரோட்லயே படுத்திருந்தவர்.
ம் விஜயோட அப்பா.
ஆமா, ஏன்னு கேட்கிறியா, அந்த கஷ்டன்றது உணவு என்ன அப்படின்ட்டு உணர்ந்தவர் அவர்லாம் விஜய் சார்லாம்.
ம்
விஜய் அப்பா,
விஜய் சார் விஜய் அப்பாவா?
விஜய் அப்பா.
ஓகே, அவர் பேர் என்ன?
ஆ அவர் பேர் தான் சார் டக்குன்னு வரல எனக்கு வாயில.
அவர் பேரு அவர் பேர் வந்து சால ஸ்டார்ட் ஆகும். சா சால ஒரு பேர் சொல்லுங்க, கரெக்டானு பார்ப்போம்.
சாலை சாலை
ம் சாலை.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்ப அவனை. இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க.
அவர் பேர் வந்து சந்திரசேகர்
சார். சந்திரசேகர் சார் ரொம்ப நன்றி சார். உங்களை கையெடுத்து கும்பிட்றோம் சார். எங்களை மக்களை பத்தி நீங்க ரொம்ப ஆர்வமா நினைச்சுக்கிறீங்க சார். எப்படி இருக்கிறாங்க ஏழைப்பட்டவங்க எப்படி நினைச்சு உங்க புள்ளியும் சார் அது பட்ட ஏழைப்பட்டவங்க எப்படி நினைச்சுக்கிறாங்களோ அது பிரகாரம் நடந்துக்கிறீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ஒரு மூணு பேர் வந்து நான் சொல்றேன். அந்த மூணு பேர்ல யாரு முதலமைச்சருக்கு வந்தா நல்லா இருக்கும், இல்ல உங்களோட சப்போர்ட் இவங்க மூணு பேர்னா இவர் ஓகேப்பா அப்படின்னு நீங்க யாரை சொல்லுவீங்கன்னு பார்ப்போம்.
விஜய்க்கு தான் போடுவோம்.
விஜய்க்கு தான் போவீங்களா?
ஆமா, விஜய்னா பிடிக்கும், நல்லா செய்வாரு.
ஏன் விஜய்?
அதுவும் ஒரு.
நாங்கள் தப்பு பண்ணுறவங்க இல்லை, தப்பு தட்டி கேட்குறவங்க.
எழுவோம் எழுவோம் உன்னால் எழுவோம்.
மூணு பேருக்கு சிஎம் இல்ல ப்ரோ, மூணு பேருக்குமே வாய்ப்பு கிடையாது.
போட மாட்டீங்க, நோட்டாக்கு போட்டுருவீங்க.
நான் வந்து நான் வந்து அப்படி கிடையாது. நான் ஏன் நோட்டா போடணும்? நான் அப்படி கிடையாது. நம்முடைய ஓட்டு வந்து யாருக்குன்றது நம்ம தெளிவா இருக்கணும். ஓகேவா? இப்போ என்ன சொல்றதுன்னா, இவங்க மூணு பேர்ல வந்து யார் வந்து சரியான களத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றத தெளிவா இருக்கணும். என்னுடைய ஓட்டு வந்து ரசிகனா விஜயை பாக்குறேன். ஓகேவா? என்னுடைய தலைவனா திருமாவளவனை பாக்குறேன்.
ஆப்ஷனே விஷால் நல்லா பத்தி விட்டு அனுப்பிச்சிடுவான். நடிகர் சங்கத்திலே அவனால ஒண்ணும் பண்ண முடியல. இல்ல அரசியல் வந்து என்ன முறை பிடுங்க போறாரு அவரு, ஒன்னும் பண்ண முடியாது. தளபதி தான் என்ன பொறுத்தவரையிலும். விஜய்
நான் தளபதி.
ஏன் தளபதி?
தளபதி சோ அவரை வச்சு அவர் அவர் ஹெல்ப் பண்றாரோ இல்லையோ, அவரை வச்சு அவர் ரசிகர் மன்றோங்கிற அந்த சர்க்கிள்ல இருக்கவங்க நிறைய இது பண்றாங்க. அப்ப அரசியல் வரப்போ அவர் கண்டிப்பா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாரு. சோ அவங்களால மக்களுக்கு எல்லாம் நல்லது போய் சேரும் அப்படிங்கிறது என் கருத்து.
கொடமக்கம் ஏரியா நானும் போய் வாரவா, நீ யாரோ ஜோடி நீ யாரியா, அடியே அடியே நான் கோடம்பக்கம் போய் வந்த நீ பாரடி, நீ வாடி நீ வாடி.